இப்போது அனுரகுமார திசாநாயக்க வந்த பின்னர் தான் சுமந்திரனுக்கு தொலைபேசி உரையாடல். முன்னரெல்லாம் நேரடியாகவே சென்று விடுவார் அவர் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு. ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக இருந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே அதிகளவு நாட்கள் அவர் பிரதமர் அலுவலகத்தில் தான் இருந்ததாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஆங்கில சிங்கள ஊடகங்கள் எழுதிய யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். நீலன் திருச்செல்வம் அறிக்கை ஒன்றை வெளியிடுவதாக உறுதியளித்து விட்டு வருகிறார். எப்படி இப்போது ஐநா வரப்போகிறது, இந்த அறிக்கையில் இப்படித்தான் வர வேண்டும் என்றால் தென்னிலங்கையை பிரதிபலிப்பதுதான் எங்களிடம் இருக்கக்கூடிய போலி தலைமைகளின் நிலைப்பாடு. அதே போன்று நீலன் திருச்செல்வம் கூறுகிறார், நோ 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 நோ, அது அப்படியெல்லாம் இடம்பெறாது, உங்களுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை வெளியிடுகிறோம் என்கிறார். அந்த விடயத்திலும் கூட நீலன் திருச்செல்வம் ஒரு தில்லாலங்கடி வேலை பார்க்கின்றார். அந்த தில்லாலங்கடி வேலையும் கூட பின்னர் அம்பலமாகிறது. அதற்கு சம்பந்தனும் ஒத்து ஊதுகின்ற சம்பவம் தான் இங்கு இடம்பெறுகிறது. தற்போது எப்படி தமிழரசு கட்சி அல்லது முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தபோது அமரர் சம்பந்தன் இறந்த பின்னர் இன்று ஒற்றை தலைமையாக சுமந்திரன் மட்டும் தமிழரசு கட்சியின் முடிவெடுக்கின்றாரோ, அன்றைய காலப்பகுதியில் நீலன் திருச்செல்வம், சம்பந்தன், ஆனந்த சங்கரி எல்லாம் ஒரு கூட்டாகத்தான் தெரிவார்கள். அவர்கள் அனைவருமே கதிர்காமரோடு அடங்கலாக அனைவருமே அதி உச்ச பாதுகாப்பிலே கொழும்பிலே வலம் வந்தவர்கள். கதிர்காமர் வெளிவிவகார அமைச்சரான பின்னர் இவர்கள் மூன்று பேருக்கும் மிக உயர்வான இடம் சந்திரிகாவின் அரசிலே வழங்கப்பட்டது. வடமையாக என்ன இடம் வரும்? தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசு தலைவரை வயது முதிர்ச்சி காரணமாக சம்பந்தன் சந்திக்கவில்லை, சுமந்திரன் சந்தித்தார் என்றால் உடனடியாக வந்து சம்பந்தனோடு அவசர ஆலோசனை நடத்துவது போன்றோ நீலன் திருச்செல்வம் தான் இந்த முகவராக செயற்படுவது, அதாவது அந்த ஏஜென்ட் என்று சொல்லுவார்கள். அப்படி செயற்பட்ட நீலன் திருச்செல்வம் உடனடியாக வந்து ஆனந்த சங்கரியோடு ஒரு கலந்துரையாடலில் ஈடுபடுகிறார். அன்றைய கால பகுதியில் ஆனந்த சங்கரி அவர்கள் துணைத் தலைவராக இருக்கின்றார். தமிழர் விடுதலை கூட்டணி தலைவராக இருந்த சிவசிதம்பரம் அவர்கள் சுகயினம் காரணமாக அவருடைய செயற்பாடுகள் குறைகின்ற போது ஆனந்த சங்கரி அவர்களுடன் இவர் கலந்துரையாடலை மேற்கொள்கிறார். இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் அதாவது குற்றங்களை அல்லது பிழைகளை செய்துவிட்டு அதற்கு நியாயம் தேடிக்கொள்வதில் வல்லவர்கள். அதில் நீலன் திருச்செல்வமோ சம்பந்தனோ சங்கரியோ விதிவிலக்கல்ல. சந்திரிகா அம்மையாருக்கு களங்கம் ஏற்பட்டு விட்டதென துடிதுடித்து போன மூன்று தமிழ் அரசியல் பிரமுகர்களும் உடனடியாகவே ஒரு அறிக்கையை தயாரிக்கின்றார்கள். சம்பந்தனின் கையொப்பம் இடப்பட்டிருந்தது. சம்பந்தன் என கள்ள கையொப்பத்தை வைத்தவர் வேறு யாருமல்ல, கலாநிதி நீலன் திருச்செல்வம் என்று ஊடகங்களிலே வெளிப்படையாக விமர்சிக்கப்பட்டது. அது வந்து சண்டே லீடர் பத்திரிகையில் கூட ஒரு பிரதான கட்டுரை பகுதியாக வந்திருந்தது.